aiadmk கூட்டணியில் சீட் மறுக்கப்பட்டது வருத்தம் அளிப்பதாக புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் aiadmk கூட்டணியில் உள்ள புரட்சி பாரதம் கட்சிக்கு சீட் மறுக்கப்பட்ட நிலையில் அக்கட்சியின் அவசர ஆலோசனைக் கூட்டம் thiruvallur அடுத்த ஆண்டர்சன்பேட்டையில் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜெகன் மூர்த்தி இதனை தெரிவித்துள்ளார்.
கூட்டணி பற்றியும் அதிமுகவில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தொகுதியில ஒரு தொகுதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருந்த புரட்சி பாரதத்திற்கு கடைசியாக ஏமாற்றம் அளித்திருக்கிறது என்று நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் இங்கே வருத்தமாக குறிப்பிட்டு இருக்கிறார்கள். உண்மையும் கூட தான். ஆகவே ஆரம்ப காலகட்டத்திலேயே பேசுகின்ற போது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக மனநிலை மாறி இருக்கும். இதை நாங்கள் பரிசீலனை செய்து 2 நாட்களிலே அதிமுகவில் கூட்டணி தொடருமா அல்லது அதிமுகவிலிருந்து வெளியேறி விடுவோமா அல்லது வேறொரு கட்சியோடு கூட்டணியில் சேருவோமா என்பதை 2 நாட்களிலே நாங்கள் இதே போல செய்தியாளர்களை சந்தித்து எங்களுடைய முடிவுகளை.